வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் முடிவு யாரும் எதிர்பார்க்காத திருப்பம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் நெரிசலில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை பனையூருக்கு வரவழைத்து சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக புதிய தகவல்கள் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது கரூருக்கு நேரில் செல்ல விஜய் திட்டமிட்டிருந்தார். ஆனால் சந்திப்புக்கான இடத்தை தேர்வு செய்வதில் இழுபறி நீடித்து கொண்டிருப்பதால் அரசு அதற்கான அனுமதியும் கொடுக்காமல் தொடர்ந்து இழுபறியில் ஈடுபட்டிருந்தது. இதனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு அழைத்து சந்திக்க முடிவும் எடுத்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடையூறும் வந்து அவர்களுக்கு ஏற்படாது, எனக்கு ஏற்படாது அப்படின்ற வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து செயல்பட்டு கொண்டார். இவரும் எவ்வளோ நாள் வந்து கரூர் போவார் போவார் வந்து எல்லோரும் பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் போகிறதுக்கு வழியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க விடாமல் சிக்கலாக்கிறதுனால இதனால் வந்து நேரில் வந்து சந்தித்து பார்த்து விடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு விஜய் அவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா நிதி உதவி வந்து கொடுத்து விட்டார். அது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக. ஸோ அவர்களுக்கான ஆறுதலையும் வழங்கிவிட்டு அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவெக எந்த வகையிலும் வந்து அவங்களுக்கான வந்து உதவிகளையும் அவர்களுக்காக உறுதுணையான ஆதரவுகளையும் வந்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு மன நம்பிக்கையும் கொடுத்து அவர்களுக்கு கூட நிற்போம், தவெக எப்பயும் கூட உங்களுடன் நிற்போம் அப்படின்றத உறுதியுடன் வந்து அளிப்பார். அதன் தொடர்ச்சியாக மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில உரைகளையும் கொடுத்து அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிப்பார். மேலும் அதன் முடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் அடுத்த கட்டமாக வந்து அரசியல் பயணத்தை தொடங்குவது குறித்தும் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளையும் வெளியிடுவார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து இந்த மாதிரி சம்பவம் நடைபெறதுனால ஹெலிகாப்டர் மூலம் ஜெயலலிதா எப்படி வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்களோ அதேமாரி ஹெலிகாப்டர் ஜே பாணியில் ஹெலிகாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சார பயணத்தை வந்து தொடங்க உள்ளதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வெளியாச்சு. ஸோ அந்த முடிவுகளும் விஜய் அவர்களுக்கு ஒரு ஏற்றது போல் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இடையூறுகளை வந்து தவிர்ப்பதற்கு அது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்டிங்காக வந்து இருக்கும். ஸோ அதை வந்து விஜய் செய்ய போகிறார். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அரசியல் களம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக போகிறது. பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சம்பவங்கள் அடுத்தடுத்து நடைபெற போகிறது. விஜயின் இந்த எதிர்பார்க்காத திருப்பம் என்பது மற்ற எதிர் அரசியல் கட்சிகளுக்கு பெரும் ஒரு அதிர்ச்சியாகவும் வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி முடிவை அவர் எடுப்பார் அப்படின்னு வந்து யாருமே யோசிக்கலை. ஸோ எந்த முடிவெடுத்தாலும் நல்லதாக எடுக்க வேண்டும், நல்லதே நடக்கட்டும் அப்படின்றதான் வந்து தவெகவின் முடிவுகளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றல் ரீதியிலான பயணத்தை முன்வைக்கப் போகிறார்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.